ரைட், மூணாவது கேள்வி. நான் என்ன சொன்னேன்? கேள்வியை நேரடியாக வாசிக்கணும். ரைட், அந்த தகவலை விட்டுட்டு கேள்வியை பாருங்கள். பின்வரும் கணக்கீட்டு சமன்பாடுகளில் எது இக்கொடுக்கல் வாங்கல்களின் தேறிய விளைவை காட்டுகின்றது? கொடுக்கல் வாங்கல் தந்திக்குது, அதற்குரிய தேறிய விளைவு கேட்டுக்குது. ரைட், எப்பவுமே கணக்கீட்டு சமன்பாடு செய்யும்போது ஒரு சில விடயங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். கணக்கீட்டு சமன்பாடு செய்யும்போது ஒரு சில விடயங்கள் தேவைண்டா எழுத தேவை, எழுதுனா பாடமாக்கி ஒரு மைண்டில் வச்சுக்கணும். இதெல்லாம் எழுதி படிக்கிற விடயம் இல்லை, நீங்கள் ஒரு விளங்கி அதை தெரிய வச்சுக்கொள்ளும். கணக்கீட்டு சமன்பாடு செய்யும்போது பேப்பரில் என்ன சமன்பாடு தந்துக்கிறானோ அந்த சமன்பாடு தான் எழுதணும். நீங்கள் சில ஆளுக்கு சொத்து சமன் பொறுப்பு சக உரிமைன்னு பாடமாக்கிப்பீங்க, சில ஆளுக்கு சொத்து சமன் உரிமை சக பொறுப்புன்னு பாடமாக்கிப்பீங்க. ஆனால் பேப்பரில் எப்படி தாரானோ அதே சமன்பாடு தான் செய்க வழி செய்யும்போது அல்லது ஆன்சர் பார்க்கும்போது அதே சமன்பாடை பயன்படுத்தணும். இங்கே என்ன தந்திக்கிற? சொத்து சமன் உரிமை சக பொறுப்பு. இதே சொத்து சமன் பொறுப்பு சக உரிமை இருந்தாலும் சரிதான், ஆனால் ஆன்சரில் எப்படி தந்திக்குதோ அதே மாதிரி தான் சமன்பாடை செய்க வழியிலையும் எழுதணும், ஆன்சர் ஷீட்லேயும் பார்க்கணும். ரைட், முதலாவது ரூல். ரெண்டாவது ரூல், எப்பயுமே கணக்கு செஞ்சதுக்கு பிறகு ரெண்டு பக்கமும் சமன், அதாவது இங்கிட்ட பக்கம் ப்ளஸ் 100ண்டா உரிமை சக பொறுப்பு பக்கமும் ப்ளஸ் 100ன்னு இருக்கணும். இங்கிட்ட பக்கம் மைனஸ் 1000 இருந்தால் இங்கிட்ட பக்கம் இது ரெண்டு டோட்டல் மைனஸ் 1000 இருக்கணும். ரெண்டு பக்கமும் சமனாக காணப்படணும் தாக்கம். அப்படி சமனாக இருந்தால் தான் ஆன்சர் சரியான ஆன்சர்னு சொல்கிறது. ரைட், இந்த ரெண்டு ரூல் கட்டாயமாக பார்க்கணும். பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த கணக்கிற சமன்பாடில் எந்த ஒரு பிழையுமே விட மாட்டீங்க, லேசாக செஞ்சுட்டு போவீங்க. இது முக்கியமான ஒரு பகுதி. கடைசி நேரம் ஃபைனல் எக்ஸாமில் உங்களுக்கு 25-30 புள்ளிகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பகுதி தான் கணக்கீட்டு சமன்பாடு. இலகுவாக உங்களுக்கு செஞ்சுட்டு போகலாம். பார்ட் 2ல் ஃபைனல் பேப்பர் இருக்கிறவங்களுக்கு எடுத்து பாருங்கள். பார்ட் 2ல் மூன்றாவது கேள்வியில் வரும். ரைட், கணக்கீட்டு சமன்பாட்டோட ஒரு சந்தா கணக்கு போன்ற ஒரு கணக்கும் தந்திப்பான். இதுக்கு முன்னுங்க பழைய காலங்களில் கணக்கீட்டு சமன்பாடே 40 மார்க்ஸுக்கும் வந்திருக்குது. ரைட், இலகுவான ஒரு பகுதி, லேசாக மார்க்ஸ் இருக்கலாம். இப்போ சில ஆளுக்கு இருப்பீங்க தானே, எனக்கு ஏ எல்லாம் எடுக்க இயலாது, பி தான் எடுக்கலும், சி தான் எடுக்கலாம், ஜஸ்ட் பாஸ் ஆகுனா போதும். அவங்களெல்லாம் லேசாக இந்த பாடத்தை வச்சு தான் முன்னேறிட்டு போகிறது. நான் இப்போ உங்களை பி சி எடுங்கன்னு சொல்லலை, எல்லாருமே ஏ எடுக்கணும். ஏ எடுத்தால் தான் உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்ல யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ண முடியும். அப்படி செய்யும் போது உங்களுக்கு இந்த மாதிரி லேசான பகுதிகள்லாம் நல்லா டார்கெட் பண்ணி நல்லா ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு பண்ணிடலாம். பிழை விடுறதுக்கான வாய்ப்புகள் மிச்சம் குறவு, லேசாக மார்க்ஸ் எடுத்துகிட்டு போயிடலாம். ரைட், கேள்வி வாசிங்க. இப்போது சமன்பாட்டில் பதிவு சொல்லுகிறது. புகழ் என்பவர் ரூபாய் 50,000 பெறுமதியான தனது வியாபார கடன் கொடுத்தோருக்கான கொடுப்பனவை தனது சொந்த பணத்திலிருந்து செலுத்தும் போது ரூபாய் 2,500 கழிவாக பெற்றுக்கொண்டார். பின்வரும் கணக்கு சமன்பாடு எதுக்கு கொடுக்கல் வாங்கல தேறிய விளைவு காட்டுகிறது. தேறிய விளைவு. அப்போ பிரித்து பிரித்து பதியலுமா? நம்ம பதியலாம், செய்யவில்லை. ஆனால் ஆன்சர் பிரித்து பிரித்து கொடுக்கலுமா? இல்லை. தேறிய விளைவுன்னு சொன்னால் பதிய வேண்டியதெல்லாம் பதிஞ்சிட்டு டோட்டல் பண்ணி தான் கொடுக்கணும் ஆன்சர். அந்த டோட்டலுக்கு பேர் தான் தேறிய விளைவு. எல்லா கணக்கில் பதிவு எல்லாம் பதிஞ்சிட்டு டோட்டலாக கொடுக்குறது. ரைட். புகழ் என்பவர் ரூபாய் 50,000 பெறுமதியான தனது வியாபார கடன் கொடுத்தோர், கடன் கொடுத்தோர் என்னது? பொறுப்பு. கடன் கொடுத்தோர் பொறுப்பு. கொடுப்பனவை தனது சொந்த பணத்திலிருந்து செலுத்தும் போது அவர் செலுத்திட்டார். ரைட், அங்கே ஸ்டாப் பண்ணும். சொந்த பணத்திலிருந்து செலுத்திட்டார், 50,000 ரூபாய் செலுத்திக்கிறார். நேரடியாக போடத்தான் இருக்கிற பொறுப்புல 50,000 ரூபாய் மைனஸ். அவர் கழிவு பெற்றாரு, அது நம்மளுக்கு தேவையில்லை. பொறுப்பு கொடுத்தாரா பொறுப்பு குறையும், அனிவாரமாக பொறுப்பு குறையும். ரைட். எனவே மைனஸ் 50,000 பொறுப்புல. ரூபா 2,500 கழிவாக பெற்றுக்கொண்டார். நம்ம ஒரு கடன் கொடுத்தோருக்கு செலுத்தும் போது அது என்ன? பெற்ற கழிவு. பெற்ற கழிவுன்னா என்ன? வருமானம். எப்படி வருமானம்? இப்போ நம்ம ஒரு ஆள் கொடுக்கிறான், அவர் வந்து இந்த காசை இண்டைக்குத்தா நான் உனக்கு ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்று தாரேன், பெற்ற கழிவு. எனவே வருமானங்கள் என்ன செய்யும்? உரிமையை அதிகரிக்கும். ப்ளஸ் 2,500. இப்போ வரும். புகழ் என்பவர் நிறுவனத்தில் செலுத்திக்கிறாரா தனது சொந்த பணத்திலிருந்து செலுத்திக்கிறாரா? அவரோட சொந்த பணத்திலிருந்து. சொந்த பணம்டா இப்போ நிறுவனத்தில் உள்ள பணமும் உரிமையாளர் பணம் தானே, அவரோட சொந்தமாக தானே அப்படின்னு நினைக்கிறதா? இல்லை. கணக்கீடு சமன்பாடு செய்யும்போது, சாரி கணக்கீடு இல்லை நிதி கூட்டுகள் எல்லாம் செய்யும்போது அழகுசார் எண்ணக்கருன்னு ஒன்று பயன்படுத்துறது. அழகுசார் எண்ணக்கரு, அதாவது நிறுவனம் வேற உரிமையாளர் வேற. உரிமையாளர் சொந்த பணம்னு சொன்னால் உரிமையாளர் வீட்டிலேருந்து கொண்டு வர பணம்னு நீங்கள் உதாரணமாக வச்சுக்கொள்ளணும். சொத்துல இருந்து குறையும், அதாவது நிறுவனத்துல இருந்து போகிற பணம்னு சொன்னால் நிறுவனத்துல கெஷியர்னு ஒன்று இருக்கும் தானே. நிறுவனத்தில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கும் அல்லது கெஷியர் இருக்கும், அதுதான் நிறுவனத்தோட பணம். உரிமையாளர் சொந்த பணம்னு சொன்னால் உரிமையாளர் அவர் வீட்டிலிருந்து கொண்டு வரார் அப்படின்னு வச்சுக்கணும். அப்போ நிறுவனத்திலேருந்து அவர் எடுக்கல, வீட்டிலிருந்து கொண்டு வந்து 50,000 ரூபாய் கொடுக்க வேண்டிய ஒரு ஆளுக்கு 2,500 ரூபாய் டிஸ்கவுண்ட்டும் எடுத்துட்டார். அப்போ எவ்வளோ கொடுத்திருப்பார்? 47,500 கொடுத்திருப்பார். ரைட். ஏன் 47,500 ப்ளஸ் பண்ண நினைக்கல? அவர் நிறுவனத்திலிருந்து கொடுக்க வேண்டிய ஒரு பெருமதியை சொந்த காசால கொடுக்குறார். எனவே என்ன செய்யும்? மேலதிக மூலதனம். இதுக்கு பேர் தான் மேலதிக மூலதனம். மேலதிக மூலதனம் போன்றது தான் இது. ரைட். அவர் நிறுவனத்தால் கொடுக்க வேண்டியதை அவர் உரிமையாளர் அவர் வீட்டிலிருந்து பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறார். எனவே அதை ஒரு மேலதிக மூலதனமாக தான் நம்ம பார்க்கணும். மேலதிக மூலதனம் என்ன செய்யும்? உரிமையை அதிகரிக்கும். ரைட். அப்போ எத்தனை? ப்ளஸ் 50,000 டோட்டல், பொறுப்புல மைனஸ் 50,000 டோட்டல். முதலாவது ரூல் நான் சொன்னேன், சொத்து சமன் உரிமை சக பொறுப்பு, கேள்வியில் உள்ள மாதிரியே சமன்பாடு போடணும். ரைட். ரெண்டாவது ரூல் சொன்னேன், தாக்கம் ரெண்டு பக்கமும் சமனாக இருக்கணும். இங்கனக்கில் ப்ளஸ் 50,000, இங்கனக்கில் மைனஸ் 50,000, டோட்டல் என்ன? சைஃபர். அதே மாதிரி சொத்து பக்கம் எத்தனை? சைஃபர். தாக்கம் சரியா? நம்ம பதிஞ்சது சரி. ஆன்சர் ரெண்டாவது ஆன்சர். தாக்கம் சரியா இருந்தால் நம்ம பதிஞ்சது சரி.
அதுக்குன்னு எல்லா சந்தர்ப்பங்களையும் தாக்கம் சரியாக இருந்தால் நம்ம பதிஞ்சது சரின்னு எடுக்கிறது இல்லை. நம்ம கொடுக்கல் வாங்கல் சரியாக பதிஞ்சிக்கிறோம். முக்கியமான பாயிண்ட் ரெண்டை பார்த்தா சரி. மூணாவதுக்கு ரெண்டாவது ஆன்சர், ரெண்டாவது ஆன்சர். அடுத்தது ஏழாவது கேள்வி. கேள்வியை நேரடியாக வாசிங்க. மேற்படி தகவலின்படி மார்ச் மாதத்துக்கான ஊழியர் தொடர்பான மொத்த செலவு. ரைட், சமன்பாடுகள் ஒன்று ரெண்டு தாரேன், அதை கொஞ்சம் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. ஊழியர் தொடர்பான மொத்த செலவு சமன் மொத்த சம்பளம், மொத்த சம்பளம் சக இபிஎஃப் சக இடிஎஃப் செலவுகள். ரைட், ஊழியர் தொடர்பான மொத்த செலவு, மொத்த சம்பளமும் இபிஎஃப் செலவும் இடிஎஃப் செலவும் சொல்லித்தரேன் நான். தேறிய சம்பளம், அடுத்த சமன்பாடு. தேறிய சம்பளம் சமன் மொத்த சம்பளம் சய கழிப்பனவு. இந்த சமன்பாடு எழுதிக்கொள்ளும். தேறிய சம்பளம் என்ன? மொத்த சம்பளம் சய கழிப்பனவுகள். ரைட், அதையும் எழுதிக்கொள்ளும். இப்போ கேள்வியை பார்ப்போம். ராஜன் நிறுவனத்தின் 31/12/2023 தயாரிக்கப்பட்ட பரீட்சை மீதியில் ஊழியர் தேறிய சம்பளம் மீதியாக 81,000 உள்ளடங்கி இருந்தது. ரைட், 81,000 தேறிய சம்பளமா சமன். தேறிய சம்பளத்துக்கு ஒரு சமன்பாடு சொன்னேன், அந்த சமன்பாட்டில் பிரித்திடுற மாதிரி வச்சுக்கொள்ளுங்களேன். ஊழியர் சேமலாப நிதிக்கு ஊழியரின் மொத்த சம்பளத்தில் நிறுவனம் 15%, ஊழியர் 10% பங்களிப்பு செய்கின்றனர். இப்போ எல்லாருக்கும் பொதுவாக தெரியும், ஒரு ப்ரைவேட் செக்டருக்கு நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம்னு சொன்னால், இந்த 1 லட்சத்தில் உதாரணத்துக்கு 10, 15 எடுக்கிற வீதங்கள் இபிஎஃப்னு ஒன்று சொல்கிறது. அதாவது இப்போ கவர்மெண்ட் சைடில் நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னாக்கா இபிஎஃப் உங்களுக்கு கிடைக்காது, அதிகமாக கிடைக்காது. பென்ஷன் கிடைக்கும் தானே. ஆனால் ப்ரைவேட் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு பென்ஷன் ஒரு திட்டம் இல்லை. எனவே இபிஎஃப்னு சொல்லி உங்களோட மாதம் மாதம் சம்பளத்தில் ஒரு பகுதியை கட் பண்ணி கட் பண்ணி அதே மாதிரி அந்த சம்பளத்துக்கு ஒரு பகுதியை உரிமையாளரும் தருவார். இப்போ உதாரணத்துக்கு 1 லட்சத்துக்கு 10% உங்களோட சம்பளத்தை கட் பண்ணிடுவான். ஆனால் 1 லட்சத்துக்கு 15,000 உரிமையாளர் தருவார், அவரோட சொந்த காசுலேருந்து தந்து. இப்போ மொத்தம் எவ்வளோ? 25,000 ஒரு இபிஎஃப் கணக்குன்னு திறந்து மத்திய வங்கியில் அவர் சேமிச்சுட்டு வருவார். நீங்கள் வேலையை விட்டு விலகும் போது அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு தந்து அனுப்புவார். நீங்கள் இப்போ உங்களுக்கு பென்ஷன் இல்லை தானே, உங்களுக்கு இந்த அமௌண்ட் இபிஎஃப் அமௌண்ட்டை தருவார். ரைட், இதுதான் இபிஎஃப்ட ஒரு சுருக்கம். இதே மாதிரி இடிஎஃப்னு சொன்னால் இந்த 10 15 இல்லாமல் 3% ஒன்று, 3% 1 லட்சம் ரூபாய்க்கு 3000 ரூபா அப்படின்னு சொல்லி இடிஎஃப்னு ஒன்று தருவார். அதுவும் இந்த வேலையிலேருந்து விலகும்போது அல்லது அது குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களுக்கு அந்த இடிஎஃப் பணத்தை திருப்பி பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள், அது பிஸ்னஸ் ஸ்டடீஸில் படிப்பீங்க. அந்த சந்தர்ப்பங்களில் இடிஎஃப் அந்த சலுகையும் பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் இபிஎஃப் இடிஎஃப் தொடர்பான விளக்கம். ரைட், இதில் நல்லா விளங்கி வச்சுக்கொள்ளணும். இந்த 3% அதாவது இடிஎஃப் மொத்த சம்பளத்திலிருந்து கழிக்கிறது இல்லை. அதே மாதிரி இந்த 15% அதாவது உரிமையாளர் பங்களிப்பு மொத்த சம்பளத்திலிருந்து கழிக்கிறது இல்லை. இந்த 10% அதாவது ஊழியரோட பங்களிப்பு தான் கழிக்கிறது. அதாவது இவர சேமிப்பு மாதிரி இந்த 1 லட்சத்தில் 10% கழிச்சு இவர் அக்கௌண்ட்லேயே போட்டு வைப்பான். ரைட், சேமிப்பு மாதிரி. ரைட், கழிச்சதுக்கு பேர் தான் என்ன? தேறிய சம்பளம். இப்போ பார்க்கணும், மொத்த சம்பளம் தெரியாது, கழிப்பனவுகள் தெரியாது, தேறிய சம்பளம் தெரியும். ரைட், தேறிய சம்பளம் என்பது இந்த 81,000. ரைட், எத்தனை சதவீதம்னு பார்க்கணும். இபிஎஃப் 10%. எனவே உதாரணத்துக்கு சொல்கிறோம், மொத்த சம்பளத்தை 100ன்னு எடுத்தா கழிப்பணம் எத்தனை? 10%. 10% கழிச்சா இந்த 81,000 எத்தனை சதவீதமாக இருக்கும்? 90% காணப்படும். ரைட், அது விளங்கிட்டா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சமன்பாட்டில் பாருங்க, தேறிய சம்பளம், மொத்த சம்பளம், கழிப்பனவு. மொத்த சம்பளத்தை 100% எடுக்கணும். கழிப்பனவு எத்தனை? இந்த இடத்துல 10%, சில இடங்கள்ல 8% தரலாம். ரைட், கழிப்பனவு 10%, அதாவது ஊழியரிட பங்களிப்பு. அப்போ தேறிய சம்பளம் எத்தனை சதவீதமாக இருக்கும்? 90% இருக்கும். ரைட், தேறிய சம்பளம் 90%. அப்போ பார்க்கணும், 81,000 தான் 90 அப்படின்னா 100% எவ்வளோ, மொத்த சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்க்கறதுக்கு பெருக்கினீங்களா 90,000 ரூபாய் வரும். இந்த 90,000 ரூபாய் தான் மொத்த சம்பளம், ஊழியரிட மொத்த சம்பளம், மொத்த செலவில்லை, மொத்த சம்பளம். அப்போ மொத்த செலவுக்கு என்ன சமன்பாடு சொன்னேன்? மொத்த சம்பளம் சக இபிஎஃப் சக இடிஎஃப். எனவே மொத்த செலவு சமன் மொத்த சம்பளம் போட்டாச்சா 90,000 சக இபிஎஃப் எப்படி பார்க்கறது? இந்த மொத்த சம்பளத்துக்கு தான் இபிஎஃப் பார்க்கணும். நீங்கள் 81,000க்கு 15%, 81,000க்கு 3% பார்த்தா ஆன்சர் என்ன? ஆன்சர் பிழை. மொத்த சம்பளத்துக்கு தான் இபிஎஃப் இடிஎஃப் பார்க்கணும். ரைட், இபிஎஃப் 15% ஊழியரிட பங்களிப்பு எவ்வளோ?
13,500. 15% ஊழியரிட இந்த சாரி உரிமையாளரோட பங்களிப்பு, நிறுவனத்தோட பங்களிப்பு. அதே மாதிரி 90,000க்கு இடிஎஃப் செலவு எவ்வளோ? தர 3%, 3 கீழ் 100, 2,700. ரைட். இப்போ மொத்த சம்பளம் 90,000, மொத்த செலவு பார்க்க இபிஎஃப் செலவு இடிஎஃப் செலவையும் கூட்டணும். இபிஎஃப் செலவு 13,500, இடிஎஃப் செலவு 2,700. ஊழியர் தொடர்பான மொத்த செலவு எவ்வளோ? டோட்டல் பண்ணிலாம் 1,06,200 வரும். ரைட். இப்போ ஆன்சர் சரி. ஆன்சர் வந்து மூன்றாவது ஆன்சர், ஏழாவதுக்கு மூன்றாவது ஆன்சர். விளங்காதவர்களுக்கு சொல்கிறேன். இப்போது 1,00,000 ரூபா அந்த ஊழியருக்குரிய சம்பளம், சாரி 90,000 ரூபாய் அந்த ஊழியருக்குரிய சம்பளம். இந்த 90,000த்தில் 9,000 ரூபாயை எடுத்துவார். யார் எடுக்கிறது? உரிமையாளர் எடுப்பார். விளக்கத்துக்காக சொல்கிறேன். 9,000த்தை உரிமையாளர் கட் பண்ணிடுவார். இந்த 81,000த்தை தான் கையில் கொடுத்து அனுப்புவார். மாதம் முடிய நாங்கள் உங்களோட சம்பளம்னு சொல்லி 81,000த்தை கொடுத்து அனுப்புவார். இந்த 9,000த்தை அவர் கட் பண்ணிடுவார். இதோட சேர்த்து இந்த உரிமையாளர் பங்களிப்பாக 13,500 ரூபாயை போடுவார். போட்டு இந்த டோட்டல் அமௌண்ட் என்ன செய்வார்? இபிஎஃப் அக்கௌண்ட்டில் போட்டு ஊழியருக்காக சேர்த்து வச்சுட்டு அவருக்கு பென்ஷன், அவருக்கு வயசாகும்போது, அதாவது நிறுவனத்திலிருந்து ஓய்வு எடுக்கும்போது அந்த அமௌண்ட்டை கொடுப்பார். அதே மாதிரி இந்த 90,000 ரூபாய்க்கு 2,700 ரூபா மாதம் மாதம் இந்த 2,700 ரூபாய் இடிஎஃப் அக்கௌண்ட்டில் போட்டு வைப்பார். அதே மாதிரி நிறுவனம் ஊழியர்லேருந்து வெளியே போகும்போது இதில் ஒரு அமௌண்ட் ஒன்று சேர்ந்து மாதம் மாதம் போடுவார். அந்த அமௌண்ட்டை இடிஎஃப் பணமாக கொடுப்பார். ரைட். இதுதான் இபிஎஃப் இடிஎஃப்ட பயன்பாடு. விளங்கிட்டா இது?